நல்லூரில் பாரம்பரியமாக எங்கள் முன்னோர்கள்லேருந்து தாத்தையும் பாட்டையிலேருந்து எங்கள் தகப்பனார்லேருந்து நாங்களும் வந்து கிட்டத்தட்ட மூணு தலைமுறையாக சலவை தொழில் பிரித்து பிழைச்சி வருகின்றோம். அங்கே எங்கள் நாங்கள் ஆட்டுப்படுகையில் வந்து டோபிகானா கட்டி மின் இணைப்பு கொடுத்து துணிகளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு செட்டு அமைச்சு கூரை செட்டு அமைச்சு இருந்தோம். ஒன்பதாம் தேதி திடீர்னு வந்து ஒரு முன்ன அறிவிக்கையும் இல்லாமல் வந்து எல்லாத்தையும் மின் இணைப்பை இணைச்சு எல்லாத்தையுமே கூரை செட்டு எல்லாத்தையும் அகற்றிட்டாங்க. இப்போ நான் எங்கள் வாழ்வாதாரமே சலவை தொழில் தான். இந்த கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு குடும்பங்கள் சலவை தொழில் பறித்து தான் நாங்கள் வாழ்வாதாரம்.
துணிமணி போட்டவங்க வைறாங்கன்னு சொல்லுங்க மாமா.
இப்போ எல்லாரும் அந்த இதை இடித்ததுனால பாதிக்கப்பட்டு தொழில் பார்க்காம பின்தங்கி இருக்கிறோம். எங்களுக்கு சலவை தொழிலாளர் சமூகத்துக்கு வாழ்வாதாரம் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு தான் இந்த வந்து போராட்டத்தை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சலவைக்கு கொடுத்தவங்களாம் நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொல்லுமாமா.
ஆமாம், துணிமணி கொடுத்தவங்கெல்லாம் துவைச்சு கொடுக்காதனால ஏற்கனவே ஒரு வாரம் மழை பெஞ்சிச்சு, அதில் லேட் ஆயிருச்சு. இப்போ இப்போ இவங்க இடிச்சதுனால அது லேட் ஆயிருச்சு. எங்களுக்கு பொதுமக்கள் செலவு போட்ட துணிகளை அவங்க கொடுங்கன்றாங்க. எல்லாமே தேங்கி நாங்கள் ரொம்ப சமுதாயத்தில் வாழ்வாதாரத்தில் பாதிக்கப்பட்டு தொழில் செய்ய முடியாமல் இருக்கிறோம். ஆகவே இந்த அரசை வந்து எங்களுக்கு உடனடியாக வந்து அந்த வாழ்வாதாரத்தை உண்டு கொடுக்கும்படி நாங்கள் இந்த போராட்டம் செய்கிறோம். செலவுத்துறை கட்டி கொடு, ஐராவதநல்லூர் ஏ ராஜு கட்டி கொடு.
முப்பது வருடமா தடை செய்த இடத்தை இடித்த அரசை கண்டிக்கிறோம். முப்பது வருஷம் சலவை செய்த வறுமையாக பத்து நாளாக வாழ்வாதாரம் இன்றி இருக்கின்றோம். உடனடியாக சலவைக்கூடம் கட்டிக்கொடு, உடனடியாக சலவைக்கூடம் கட்டிக்கொடு. ஐராநல்லூர்ல சலவைக்கூடத்தை இடித்த சலவைக்கூடத்தை கட்டிக்கொடு, சலவைக்கூடம் கட்டிக்கொடு, சலவைக்கூடம் கட்டிக்கொடு. ஐராநல்லூரில் இடிக்கப்பட்ட சலவைக்கூடத்தை கட்டிக்கொடு.
சவுண்ட் வரலையே,
அரசை கண்டிக்கின்றோம்,
சவுண்ட் நல்லா கொடுங்க, சவுண்டே வரல.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். சலவைக்கூடத்தை இடித்த அரசை கண்டிக்கிறோம். கட்டி கொடு, கட்டணி கொடு, கட்டி கொடு, கட்டி கொடு, சலவைக்கூடத்தை கட்டி கொடு.